வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா, என் தோட்டத்தில் எப்படி இவ்வளோ துளிர் வந்தது, திடீர்னு எப்படி பச்சை அரும்பு இவ்வளோ வந்தது அப்படின்னு பல பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து கேட்டுட்ருக்கீங்க. அண்ட் பல பேர் வந்து பார்த்திங்கன்னா, இது எப்படி நீங்கள் வந்து கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நிறைய பேர் ஆர்வமாக கேட்டிருந்தீங்க, ஆர்வமாக மெசேஜும் பண்ணியிருந்தீங்க எனக்கு. அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து முழுக்க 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 நான் துளிருக்காக மட்டுமே நான் சொல்கிறேன். ஏன்னா கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. ஏன்னா துளிருக்கு நான் கொடுக்குற மருந்துக்கும் வந்த பச்சை அரும்பு அதை காப்பாற்றி அறுவடை கொண்டு போகிறதுக்கும் வேறு மருந்து, சரிங்களா? இந்த துளிரும் இந்த பச்சை அரும்பும் கொண்டு வர்றதுக்கு மட்டும்தான் நான் இந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். ஆக இது அது அது எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிடாதீங்க. அதனால் நான் வந்து ஏன் இது சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம எந்த காலகட்டத்தில் எந்த மருந்து உபயோக போகிறோம் அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். நீங்கள் துளிர் வர நேரத்தில் அரும்புக்கு கொடுக்குற மருந்தும், அரும்பு இருக்கிற நேரத்தில் நீங்கள் துளிர் கொடுக்குற மருந்தும் 10 பைசா பிரயோஜனப்படாது. ஏன்னா அரும்பு இருக்கிற சமயத்தில் நீங்கள் துளிருக்கு கொடுக்கக்கூடிய எல்லா உரமும் சரி, மேலே அடிக்கிற ஸ்ப்ரேவும் சரி, 10 பைசா பிரயோஜனப்படாது. ஏன்னா துளிர் அடங்கி தான் பச்சை அரும்பு கிளம்பும். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. துளிர் அடங்கி அதுலேருந்து தான் பச்சை அரும்பு கிளம்பணும். நீங்கள் துளிருக்கு விட்டிங்கன்னா கொடி மாதிரி போகுமே தவிர அதில் நமக்கு எந்த அறுவடையும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அது ஒன்று ஃபஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், துளிருக்காக நம்ம வந்து கீழே கொடுக்குற மருந்தும் துளிருக்காக நம்ம மேலே கொடுக்குற மருந்தும் இது ரெண்டுமே வந்து நான் சிம்பிளாக உங்களுக்கு எவ்வளோ எளிமையாக உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்லிடுறேன்.
வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, மல்லியோட அரும்பெல்லாம் வந்து எக்ஸலண்ட்டாக வந்திருக்குதுங்க, சூப்பராக வந்திருக்கு.
சரி, நான் வீடியோ ஆரம்பிக்கும் போதே நான் போட்டிருப்பேன் கடலை புண்ணாக்கு கரைசல்னு சொல்லிட்டு, சரிங்களா? இது ஒரு ஏக்கருக்கு 4 கிலோ கடலை புண்ணாக்கு கரைசல்.
நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, அதுக்கு முன்னாடி அடித்த மருந்தெல்லாம் எப்படி கேட்கலையான்னு கேட்டிருந்தாங்க.
இந்த கடலை புண்ணாக்கு கரைசல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு நம்ம 4 ஏக்கர் சொல்லியிருக்கோம்.
அந்த மாதிரி கிடையாதுங்க. நமக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முறை பிரியாணி சாப்பிடுவோம், நல்லா ஒத்துக்கும்.
இது வந்து மேலே ஸ்ப்ரேயிங் பண்ணுறதுக்கு பயன்படுத்துறதுக்காக நம்ம இப்படி போட்டிருக்கோம்.
அடுத்த முறை பிரியாணி சாப்பிடும்போது ஒத்துக்குமா அப்படின்னு கேட்டால் ஒத்துக்காது. அதேமாரி தான் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டமேட்டிக் இருக்குங்க.
இது 4 கிலோ கரைசல் எடுத்து நீங்கள் அடி உரமாகவும் கொடுக்கலாம்,
நம்ம மல்லியை பொறுத்த வரையில் நம்ம மாற்றி மாற்றி மருந்து அடிக்கணும். நான் வந்து இப்போ நேற்று நான் அடித்த மருந்து ஸ்ப்ரே அடித்தேன், சிமோடிஸ் வாங்கி அடித்தேன், நல்லா எக்ஸலண்ட்டாக கண்ட்ரோல் ஆகிருக்குது.
இல்லை ஒரு 40 கிலோ கரைசல் எடுத்து கூட நீங்கள் தரலாம். இப்போ என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, இந்த 4 கிலோ கரைசல் அப்படின்னும் போது அது கூட வந்து நிறைய உரங்கள் நம்ம கொஞ்சம் சேர்க்கணும்.
கூடவே வந்து பார்த்திங்கன்னா இப்போது 2ஆந்தேதி இல்லை 3ஆந்தேதி நான் வந்து மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா கடலை புண்ணாக்கு கரைசலும் கூட வந்து சில ஒரு 5-6 வகையான உரங்கள் வந்து நான் கலந்து போட போகிறேன்.
நம்ம அந்த கான்செப்ட் வேண்டாம். நான் சொல்கிறது என்னன்னா, ஒரு 40 கிலோ ஒரு கடல் புண்ணாக்கு கரைசல் மட்டும் எடுத்து நல்ல ட்ரம்மில் ஒரு 200 லிட்டர் தண்ணியில் நல்லா போட்டு ஊற வைங்க.
அந்த வீடியோ வந்து நான் வந்து ஷார்ட்லி நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன், கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு அனைவருக்கும் நீங்கள் லைக் பண்ணுங்கள். சிமோடிஸ் அப்படிங்கிற ஒரு மருந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கி அடிங்க. இது வந்து ரொம்ப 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 அவசியமான ஒரு மருந்து கூட.
ஒரு ஏக்கருக்கு நான் சொல்கிறேன். நான் சொல்லியிருக்க அந்த 4 கிலோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 சென்ட்டுக்கு சொல்லியிருக்கேன் நான்.
நீங்கள் ஒரு லிட்டருக்கு 5 0.5 ml இந்த அளவுக்கு வந்து மருந்து நீங்கள் வாங்கி அடிங்க.
10 சென்ட்டுக்கு 4 கிலோ கடலை புண்ணாக்கு.
ரிசல்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். உங்கள் அனைவருக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அது வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு ஸ்ப்ரே பண்ணும்போது 4 கிலோ எடுத்திருக்கோம்.
சேனல் பிடிச்சிருந்தா, அந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
4 கிலோ எடுக்கும்போது அதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா, கடலை புண்ணாக்கு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், வெல்லம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை கொஞ்சம், வாழைப்பழம் சேர்த்துக்கலாம் அதில்.
தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நிறைய பேருக்கு நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
அதுக்கப்புறம் பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு அதை நல்லா நொதிக்க விட்டு ஃபில்டர் பண்ணி மேலே கூட நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். இது நான் வந்து தனி ஒரு சப்ஜெக்டாக நான் சொல்கிறேன். இந்த அடி உரம் சப்ஜெக்ட் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய தகவல், 40 கிலோ கடலை புண்ணாக்கு எடுத்து 200 லிட்டர் தண்ணியில் போட்டு நல்லா ஊற வைங்க. நல்லா ஊற வச்ச உடனே அதை நல்லா காலை மாலை வந்து கொஞ்சம் சுற்றி விடுங்க. சுற்றி விட்டுட்டு அதில் என்ன பண்ணுங்கள், அந்த நொதி வரும் ஒரு 3 நாளைக்கு அப்புறம். அந்த நொதி வரும்போது அது கூட நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு 10 கிலோ யூரியாவும் 10 கிலோ அம்மோனியம் சல்ஃபேட்டு இது எடுத்து நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி, உரம் வந்து முன்னாடி போடணும் தேவையில்லை. ஏன்னா உரம் வந்து நொதிக்காது, கடலை புண்ணாக்கு நொதிக்கும். அந்த நொதி அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து புரிஞ்சிருக்கலாம். But it's my responsibility to explain for everyone. நொதி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா is natural processing. ஒரு நைட்டில் ஊற வச்ச நம்ம சோறு ஊற வச்சுட்டு ஒரு 3-4 டேஸ் நம்ம அந்த பார்த்தீங்க அப்படின்னா அந்த சோறுலும் அந்த தண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா சாதமும் தண்ணியும் பார்த்தீங்கன்னா நொதி வந்திருக்கும். அதில் என்ன வரும்னா டிஃபால்ட் இந்த நேச்சுரலி நமக்கு அதில் பாக்டீரியா வந்து க்ரியேஷன் ஆகுது, பூஞ்சை க்ரியேஷன் ஆகுது, கண்ணுக்கு தெரியாத மைக்ரோ ஆர்கனிசம் இது கிரியேஷன் ஆகுது. இது எல்லாமே வந்து why it will creation for all those things அப்படின்னு நீங்கள் கேட்கும்போது, இது நேச்சுரல் ப்ராசஸில் அதுக்குள்ளே இருக்கிற அந்த தன்மையை வெளியில் காற்றுல இருக்கிற அந்த நைட்ரஜன் இருக்கு இல்லையா, காற்றுல இருக்கிற நைட்ரஜன், காற்றுல இருக்கிற பாக்டீரியாஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அப்புறம் இந்த வளிமண்டலத்தில் எல்லாமே பாக்டீரியாஸ் இருக்குது. அது நம்ம கண்ணுக்கு தெரியலே தவிர but it will be all surrounding on our place. இது எல்லாமே இந்த கடலை புண்ணாக்கு இருக்கிற அந்த ஸ்வீட்னஸ்க்கு அது வந்து உள்ளே வந்து அதிலிருந்து ஒரு ப்ராசஸிங் நடக்குது. இப்போ நம்ம மண்ணில் ஒரு வேளை நம்ம மண்ணில் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பாக்டீரியாவோ இல்லை மைக்ரோ ஆர்கனிசமோ பூஞ்சையோ இல்லைன்னு வச்சுப்போம். நீங்கள் கொட்டுற உரமும் சரி, நான் கொட்டுற உரமும் சரி, நான் கொட்டுற எல்லா இயற்கை உரங்களும் சரி, அது இயற்கையாகவே அப்படியே மண்ணில் மக்கி தாவரம் எடுத்துக்காது. நீங்கள் வந்து எந்த விதமான சயின்டிஸ்ட்டோ இல்லை நீங்கள் ஒரு அனலைஸ் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும்.
தாவரம் டைரெக்டாக எடுத்துக்காது. அப்போ நம்ம மண்ணில் என்ன இருக்கணும்? அதுக்கு வந்து பிஹெச் வேல்யூன்னு சொல்கிறாங்க. நம்ம பிஹெச் வேல்யூ தான் சொல்கிறாங்க. அங்கங்கே கனிம சத்துக்கள் உள்ள அதிகப்படியான பூஞ்சை, பாக்டீரியா, நுண்ணுயிர்கள் இருந்தால் அதனோட மண்ணோட தரம் வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் மண்ணாக மாறும். அதுக்கு எந்த விதமான ஃபெர்டிலைசரும் தேவைப்படாது. இயற்கையாகவே அந்த மரம், செடி, கொடி எல்லாமே வந்து பூத்து குலுங்கும். இது வந்து பேசிக் கான்செப்ட் நல்ல மண்ணுக்கு. இப்போ நம்ம மண் வந்து வளமாக இல்லை அப்படின்னும் போது, நம்ம மண்ணில் கொஞ்சம் எல்லாமே கம்மியாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டும் போது, இது நம்ம வந்து நேச்சுரலி நம்ம உரம் போட்டாலும் நமக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாது. உதாரணம் பார்த்தீங்கன்னா ஆல் 16 போடுறீங்க, ஃபேக்டாம்பாஸ் போடுறீங்க, டிஏபி போடுறீங்க அப்படின்னு நீங்கள் இல்லை, நானும் தான், இன்க்ளூடிங் மீ ஆல்சோ நம்ம போடுறோம். போட்டதுக்கப்புறம் கூட பார்த்தீங்கன்னா நம்ம செடியில் வந்து பெருசாக ரெஸ்பான்சிபிலிட்டி ஆக மாட்டேங்குது. ஏன்டா ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பெரிய குழப்பம். இப்போ என்னோடய தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நான் அதிகப்படியான செலவு பண்ணுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 10 கிலோ அம்மோனியம் சல்ஃபேட்டு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 300 ரூபா. ஒரு 10 கிலோ யூரியா வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 100 ரூபா. அப்புறம் கடலை புண்ணாக்கு எனக்கு வந்து 40 ரூபாயில் கிடைக்குதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ரூபா. எல்லாம் சேர்த்தா 2000 ரூபாய் எனக்கு. இது ஒரு மாதம் நீங்கள் அப்படியே போட்டு நீங்கள் விட்டால் கூட போதும். இதே நீங்கள் வந்து ஒரு மூட்டை என்பிகே வாங்க போனீங்கன்னா 2800 ரூபா. ஒரு மூட்டை பொட்டாஷ் 1800 ரூபா. அப்போது நீங்கள் இதுக்கும் அதுக்கும் கம்பேரிசன் பார்த்துக்குங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இதை வாங்கின்னு வந்து போட்டு தண்ணியில் கரைச்சி ஒரு செடிக்கு எடுத்துன்னு போய் என்ன பண்ணுறோம், 200 லிட்டர் வாட்டர் பார்த்திங்கன்னா நல்லா வடிக நம்ம நல்லா ஒரு சேறு மாதிரி இருக்கும், களிமண் மாதிரி ஆகிடும். ஏன்னா அவ்வளோ 40 கிலோ போட்டிருக்கோம் இல்லையா? அப்போ அதில் இன்னும் ஒரு 200 லிட்டர் தண்ணி நீங்கள் கலந்துக்கலாம். 200 300 லிட்டர் தண்ணி நம்ம கலந்துக்கலாம். Depends on you. தண்ணி அதிகமாக கலக்கும்போது 1/4 லிட்டர் 1/2 லிட்டர் ஊற்றலாம். தண்ணி கம்மியாக இருக்கும்போது 100 கிராம் அளவுக்கு ஊற்றலாம். எல்லாமே அதில் இருக்கிற சத்து ஒரே மாதிரியாக தான் இருக்க போகுது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் போகிறோம், நம்மளுடைய கன்வீனியன்ட்டுக்காக பார்த்தோம்னா, நான் என்னுடைய ஐடியா என்ன சொல்கிறேன்னா, அதிகப்படியான தண்ணி கலக்கும்போது நமக்கு வந்து ஒர்க் லோடு வந்து கூடும். ஏன்னா நிறைய தண்ணி எடுத்து நம்ம கேரி பண்ணுற மாதிரி வரும். அதனால இந்த 200 லிட்டர் தண்ணியை நல்லா கலக்கி ஒரு செடிக்கு நல்லா புரிஞ்சுக்கணும். கொஞ்சமாவது நம்ம தண்ணி மாதிரி வடிகட்டின கஞ்சி மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரியாவது இருக்கணும். நீங்கள் அதை விட நீங்கள் வந்து கட்டியாக கொண்டு போய் போட்டிங்க அப்படின்னா, கல் மாதிரியோ இல்லை கட்டி மாதிரியோ இல்லை களி நம்ம அந்த மாதிரி போட்டிங்கன்னா அது வந்து நிலத்தடியில் நீரில் உறிஞ்சிடாது. நம்ம போடுற அந்த வாட்ரு நிலத்தில் உரியணும், நல்லா உறிஞ்சிடணும் அதை. அப்போ தான் நமக்கு வந்து பெனிஃபிட்டு. நம்ம போட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு களிமண் ஏடு மாதிரியோ இல்லை மண் ஏடு மாதிரி இருந்தால் அது பிரயோஜனம் கிடையாது. அதனால் அந்த 200 லிட்டர் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 100 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணுங்கள். கொண்டு போய்ட்டு நம்ம செடிக்கு ஊற்றலாம். எவ்வளோ ஏக்கர் உங்கள்கிட்ட இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கடலை புண்ணாக்கு குறைச்சிங்க. நான் சொன்னது வந்து ஒரு ஏக்கருக்கு அளவு. இந்த மாதிரி நம்ம கொண்டு போய் போடும்போதுங்க, இன்றைக்கி போடுறோம் அப்படின்னா நாளைக்கு உங்கள் செடியில் ரெஸ்பான்ஸ் இருக்கும்.
எப்பெல்லாம் நீங்கள் செடியை மேலே கட் பண்ணி விட்றீங்களோ, எப்போல்லாம் நீங்கள் செடியை வந்து மேலே அறுத்து விட்டுட்டு நீங்கள் வந்து துளிருக்காக நீங்கள் வந்து வெயிட் பண்ணுறீங்களோ, இன்றைக்கி அறுத்து விட்டு நாளைக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், இதை கொண்டு போய் நீங்கள் போடலாம். போடுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை கவனமாக பார்த்துக்கணும். நம்ம தண்ணியை இன்றைக்கி செடி கட் பண்ணுறோம், நாளைக்கு தண்ணி கட்டுறோம். தண்ணி கட்டிட்டு அது நாளைக்கு இல்லை அதே நாள் ஈவினிங்கோ அடுத்த நாளோ, அதாவது மூன்றாவது நாள் அல்லது same day, depends on you. இதெல்லாம் உங்களோட சார்ந்தது. இப்போ நான் என்ன கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்னா, இன்றைக்கி நான் செடி கட் பண்ணேன், நான் என்ன பண்ணேன்னா கட் பண்ணிவிட்டு அடுத்த நாள் நான் தண்ணி கட்டினேன் தோட்டத்தில். தண்ணி கட்டிட்டு அந்த ஈரப்பதம் இருக்கும், அந்த ஈரப்பதத்துக்கு மேலே தான் நான் கொண்டு போய் ஊற்றினேன். அப்போ தான் அது பூமிக்கு அடியில் போய் அப்சர்வேஷன் ஆகும், உரியும். காஞ்ச மண்ணில் போட்டால் பிரயோஜனம் கிடையாது. அதை மட்டும் நல்லா பார்த்துங்க, கவனமாக பார்த்துக்கணும். இது ரொம்ப சில விஷயங்கள்ன்ற நுணுக்கமான விஷயங்கள், அதை கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்துக்கணுங்க. அடுத்தது நம்ம அந்த தண்ணியை கொண்டு போய் ஊற்றும் போது அதில் என்ன நடக்குது, what is the process started. Once applied the fertilizer on the ground with the water, what is the next level processing started? நமக்கு தெரியாது. ஊற்றினா செடி எடுத்துக்க போகுது. இல்லை, நான் சொன்ன அந்த கலவை கரைசல் கொண்டு போய் செடிக்கு பக்கத்தில் ஊற்றும்போது நமக்கு மண்ணில் அடியில் இருக்கிற நன்மை செய்கிற பாக்டீரியா, பூஞ்சை மற்றும் மைக்ரோ ஆர்கானிசம் எல்லாமே நுண்ணுயிர்கள் அத்தனையும் நம்ம ஊற்றின அந்த வாடைக்கும் இந்த ஸ்வீட்னஸ்க்கும் அது என்ன பண்ணுதுங்க, நமக்கு மண்ணில் மேலே கீழே இருந்து மேலே இல்லை மேலே இருக்கிற இது எல்லாமே தனக்கு தேவையான உணவை அது என்ன கொண்டு போயிடுதுங்க, எடுத்துகிட்டு போயிட்டு பூமிக்கு அடியில் கொண்டு போயிட்டு சேகரித்து வைக்கிது. அது எங்கே போய் சேகரித்து வைக்கிது? வேறாண்ட. அதனால தான் என்ன சொல்லுவோன்னா, வேர் எங்கே இருக்கோ அதை பார்த்து ஊற்றுங்க அப்படின்றது. செடியிலேருந்து அரை அடி தள்ளி ஊற்றுங்க. ஏன்னா சின்ன செடி வேர் பரவி இருக்காது, அப்போ செடிக்கு பக்கத்தில் ஊற்றலாம். 2 வருஷம் ஆன செடி, 1 வருஷம் ஆன செடி வேர் கண்டிப்பாக பரவி இருக்கும். இப்போ தென்னை மரத்துக்கெல்லாம் உரம் போடும்போது தென்னை மரத்தை அந்த மரத்துக்கு பக்கத்தில் போட மாட்டாங்க, பார்த்துங்க. அதுலேருந்து 2-3 அடி தள்ளி தான் உரம் போடுவாங்க. அப்படியே எல்லா இடமும் அப்படியே தூவி விடுவாங்க. தூவி விடுவாங்கன்னா நான் அப்படி தான் பண்ணுவேன். தென்னை மரத்துலேருந்து ஒரு 2-3 அடிக்கு சுற்றி நல்லா அகலமாக தூவி விடுவேன் உரத்தை. ஏன்னா வேர் எவ்வளோ தூரம் பரவி இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. அப்போ வேறாண்டு தான் அந்த சத்து நமக்கு தேவை. அந்த மைக்ரோ ஆர்கானிசம் என்ன பண்ணுதுங்க, அந்த உரக்கலவையை கொண்டு போயிட்டு பூமிக்கு அடியில் வைக்கும்போது அந்த இடங்க தான் வேர் பரவி இருக்குது நமக்கு. அப்போ அந்த வேர் எப்படி நமக்கு என்ன ஆகிடுதுன்னா, எப்போ நம்ம உரம் அந்த கடலை புண்ணாக்கு கரைசலும் யூரியாவும் அம்மோனியம் சல்ஃபேட்டும் மண்ணில் போடுற வரைக்கும் தான் உரம். எப்போ அந்த பாக்டீரியா வந்து அதை தனக்கு தேவையான உணவாக அதை கன்வர்ஷன் பண்ணுதோ அந்த சமயத்தில் கடலை புண்ணாக்கு கரைசல் வந்து NPK மாறுது, nitrogen potash, nitrogen phosphorus and potash. அதே கடலை புண்ணாக்கு கரைசல் வந்து அமினோ ஆசிடாவாக மாறுது. கடலை புண்ணாக்கு கரைசல் வந்து கார்பனாக மாறுது.
யூரியா வந்து பார்த்திங்கன்னா, யூரியா உடச்சி எப்போ அந்த பாக்டீரியா வந்து நமக்கு எடுக்குதோ அந்த சமயத்தில் அது வந்து அம்மோனியம் சல்ஃபேட்டாக மாறுது. அம்மோனியம் சல்ஃபேட் என்றைக்கு நம்ம வந்து உடச்சி அதை மண்ணு கொண்டு போய் கொடுக்கும்போது இந்த உரங்கள் நம்ம வேர் வந்து உறிஞ்சி, அந்த வேர் எப்பவுமே என்ன பண்ணும், தண்ணி உரியுது இல்லைங்களா? தண்ணி உரியலாம் எப்படி மரம் வளரும்? வளராது. அப்போ உரியும் போது இதனுடைய சத்து, இதனுடைய இருக்கிற நுண்ணூட்ட சத்து, இதில் இருக்கிற கார்பன், அமினோ ஆசிடு, இது எல்லா சத்தும் வேர் வழியாக உறிஞ்சி அது தாவரத்துக்கு கொண்டு போய் கொடுக்கும்போது it will be reflected. ஒரு நாளில் ரிஃப்ளெக்ஷன் ஆகுது. இப்போது இந்த மண்ணுக்கு இருக்கிற அந்த ஒரு அறிவுன்றது வந்து நான் சின்ன ஒரு விஷயத்த சொல்லி உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். எந்த பொருளை மக்க வைக்கணும், எந்த பொருளை வந்து மக்க வைக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த மண்ணுக்கு அவ்வளோ பெரிய ஒரு பேரறிவு இருக்குதுங்க. ஒரு சாதாரணமாக போடுற ஒரு குப்பை, ஒரு சாணி, ஒரு ஆட்டு எருவு, மாட்டு எருவு, இலை, காஞ்ச இலை, காஞ்ச சருகு, காஞ்ச மட்டை மக்க வைக்குதுங்க. ஒரு விதை நீங்கள் கொண்டு போய் அங்கே போட்டு வைங்க, அந்த விதையை வந்து மக்க வைக்காது. அப்போது கடவுளுடைய படைப்பில் எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதத்தோடு நம்ம இருக்கிறோன்னு பார்த்துங்க. ஒரு விவசாயியாக சொல்கிறேன் நான். ஸோ இந்த உரங்களை அப்படியே எடுத்து ரிஃப்ளெக்ட் பண்ணி அது என்ன பண்ணுதுங்க, செடியோட வளர்ச்சிக்கு வந்து பூஸ்ட் பண்ணுது. அது எப்படி பூஸ்ட் பண்ணுது? வேறு லெவலில் பூஸ்ட் பண்ணுதுங்க. இப்போ நம்ம பிளான்ட்டெல்லாம் பார்த்துருக்கீங்களே, நான் போட்டு ஒரு 3 நாள் 4 நாள் தான் ஆயிருக்கு இதெல்லாம். மேலே நம்ம வந்து இது உரம் போட்டதுக்கு அப்புறமா ஒரு 3-4 டேஸ் கழித்து மேலே வந்து பூச்சி மருந்து நீங்கள் போடும்போது, புழு பூச்சி மருந்து நீங்கள் போடும்போது கூட வந்து 10 லிட்டருக்கு 50 கிராம் சல்பர் சேர்த்துக்குங்க. அது 10வது தளத்துக்கு கொண்டு போயிடும். நான் வந்து சொன்னது செகண்ட் லெவலு. இது நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணிங்க, 10th level வச்சிங்களா, அந்த லெவலில் கொண்டு போய் வச்சிரும். ஸோ இது வந்து ஒரு பேசிக் ஃபார்மேஷன். இது வந்து டு பி ப்ரூவ்டு, ப்ரூவன். இதை நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் நம்புறீங்களோ இல்லை நம்பலையோ அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் நிறையா யூடியூப்ஸில் வந்து நிறையா பேர் வந்து இதுமாதிரி சொல்கிறதுனால இதுவும் அதே மாதிரி தான் சொல்லிட்டு கடந்து கூட போயிடலாம். பட் அது தெரியல, அது பட் உங்களோட சாய்ஸ். அது நான் வந்து my side நான் இது எல்லாமே நான் செக் பண்ணி ப்ரூவ் பண்ணி இதெல்லாம் வந்து நான் அடித்து அந்த ரிசல்ட் வந்து உங்கள் கண் எதிரில் இருக்குது. இப்போ என்னோடய வேலை அடுத்தது என்னான்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்திருக்கிற இந்த அரும்பை அப்படியே பூவாக கன்வர்ஷன் பண்ணி நான் மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் போடணும். இதுதான் என்னோடய அடுத்த வேலை. அதை நான் என்ன பண்ண போகிறேன்னா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை விட்டு செவ்வாய்க்கிழமை நான் அதனோட வேலை பண்ண போகிறேன். அப்போ நான் முடிஞ்சால் நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் நான் என்ன பண்ணுங்கிறத அதையும் சொல்லிடுறேன். வந்த அரும்பை எப்படி நான் காப்பாற்றிட்டு பூவை அறுவடை கொண்டு போக போகிறேன்றதை அதையும் நான் சொல்லிடுறேன். அப்போது ஒரு விவசாயியை நம்ம பண்ணும்போது பார்க்குறவங்களுக்கும் நார்மலாக ஒரு விவசாயம் தான் தோணும். ஆனால் ஒவ்வொரு விவசாயியும் ஒரு விஞ்ஞானிங்க. நான் சொன்ன அந்த கான்செப்ட் பிரகாரம் நீங்கள் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலில் ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். ஒரு முறை நீங்கள் அதிகமாக கடலை புண்ணாக்கு பயன்படுத்தும் போது அதுக்கு அடுத்தடுத்த நாட்களில் 10 நாள், 15 நாள், 20 நாள் நீங்கள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் அளவு வந்து நீங்கள் குறைச்சிக்கலாம். ஃபஸ்ட் டைம் சொல்லும்போது கொஞ்சம் கூட போடுங்க. செகண்ட் டைம், தேர்ட் டைம் வரும்போது கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இதை அரும்பு துளிர் வந்து அரும்பு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் பண்ணுறது. இப்போ எனக்கு துளிர் அரும்பு வந்துருச்சுங்களா, பார்த்தீங்களா? இந்த சமயத்தில் நான் வந்து மறுபடியும் இந்த உரம் நான் போடக்கூடாது. உரம் போட்டு தண்ணி கட்டிட்டேன்னா துளிர் எடுக்க ஆரம்பிச்சிடும், அங்கேயே போயிடுச்சு நம்ம கட்டி. ரெண்டாவது, அந்த மருந்தும் அடி மருந்தும் போடும்போது பூச்சி தாக்கல் அதிகமாக இருக்கும், அங்கேயே விழுந்து எனக்கு பெரிய அடி. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம தவிர்த்துடணும். அரும்பு இப்போ எனக்கு அரும்பும் பச்சை அரும்பும் நல்லா துளிர் வந்துருச்சுல்ல, நான் என்ன பண்ண போகிறேன்னா மேலே சல்பர் அடிக்க மாட்டேன், இப்போ கீழே அடி உரம் போட மாட்டேன், முடிஞ்சது. இதுக்கு மேலே இப்போ நான் பண்ண போகிறது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அரும்பு வரத்துக்கு தேவையான டானிக்கு, அதுக்கப்புறம் இந்த பூவை வந்து நம்ம காப்பாற்றி கொண்டு போகிறதுக்கு நமக்கு அடிக்கக்கூட மருந்து, இதுதான் நம்ம வந்து இப்போ கவனம் செலுத்த போகிறோம். இதில் என்ன டானிக் அடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா டபுள் கொஞ்சம் நல்லா வேலை செய்யும், எம்சி செட்டு, எம்சி எக்ஸ்ட்ரா இது கொஞ்சம் நல்லா வேலை செய்யுது மேலே ஸ்ப்ரே பண்ணி கொண்டு வரதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விப்புல் அப்படிங்கிற ஒரு மருந்து இருக்குது, அது கொஞ்சம் நல்லா வேலை செய்யுது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து கொஞ்சம் எடுத்து நல்லா கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு டானிக்ஸ், இதெல்லாம் வந்து நல்லா வேலை செய்யுது. இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜிப்ராலிக் கொஞ்சம் பயன்படுத்தலாம். ஒரு லிட்டருக்கு 10 லிட்டருக்கு 5 ml gibberellic பயன்படுத்தலாம். ஒரு முறை ஜிப்ராலிக் பயன்படுத்தலாம் ஒரு வாரத்துக்கு. அடுத்த வாரம் வந்து கல்டர் கொஞ்சம் பயன்படுத்தலாம். இப்போ நான் வந்து அடுத்தடுத்து இப்போ வந்து ஜிப்ராலிக்கும் கல்டரும் தான் பயன்படுத்தலான்ட்டு இருக்கேன். பூச்சி மருந்தோடு சேர்த்து எம்என் மிக்சர் வந்து நான் பயன்படுத்தலான்ட்டு இருக்கேன். இந்த மூணும் நம்ம வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ அரும்பு வந்து பச்சை அரும்பு வந்து எக்கச்சக்கமாக கட்டியிருக்குதுங்க. போன தடவை நல்ல அரும்பும் நல்ல பூ வந்ததுங்க. என்ன ஆயிடுச்சுன்னா மழையும் பனியும் வந்துட்டு நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு வரலை. பட் இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு, வெயிலெல்லாம் நல்லா இருக்குது. ஸோ இதை வந்து அப்படியே கேரி ஆன் பண்ணிக்கலான்னு தான் தோணுதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற அந்த விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா புரியும். இரண்டாவது, அந்த விஷயத்தை நீங்கள் வந்து தோட்டத்தில் ப்ராக்டிக்கலாக பண்ணி பார்க்கும்போது, செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு வேறு ஒரு இன்னும் பெட்டர் ஐடியா கூட உங்களுக்கு வரும். எதுவுமே இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நிரந்தரம் கிடையாதுங்க. நம்ம சொன்னோம் அப்படியே ஃபிக்ஸ்டுன்னு கிடையாது. நாளைக்கு இதே பேட்டர்னை வேறு மாதிரி மாற்றுவோம் நாங்கள்.
ஏன்னா மல்லியை பொறுத்த வரைக்கும் நம்மளை நல்லா ஈல்டு வேணும், அவ்வளோதான். இப்போ இதில் பண்ணனா இவனுக்கு இவ்வளோ நல்லா துளிர், செம ரிசல்ட்டு. இப்போது இது எவ்வளோ ஈல்டு கொண்டு வர கொடுக்க போகுதுன்னு பார்க்க போகிறேன் நான். ஒரு மாதத்தில் ஒரு டன் வந்துருமான்னு பார்க்கணும். வரலையா, இல்லை ஒரு டன் வந்துருச்சா, அப்போ இதை விட இன்னும் அதிகமாக பூ வரதுக்கு என்ன மெத்தடு? எல்லாமே ஒன்றும் இல்லைங்க. அளவு கொஞ்சம் கூட்டணும், அளவு கொஞ்சம் குறைக்கணும், வேறு உரத்தை காம்பினேஷன் பண்ணி மாற்றி பார்க்கணும். இப்போ நான் அம்மோனியம் சல்ஃபேட்டு யூரியாவும் சொன்னேன்னா அடுத்த தடவை வந்து ஜிங்க் சல்ஃபேட்டு ஃபெராஸ் சல்ஃபேட்டு போட்டு பார்க்கணும். எல்லாமே ட்ரையல் தான். இது கொஞ்சம் மாற்றி பார்த்து எதில் இன்னும் துளிர் அதிகமாக எடுக்குதுன்னு பார்க்கணும், எதில் இன்னும் கொஞ்சம் அரும்பு அதிகமாக எடுக்குதுன்னு பார்க்கணும். அப்போது இந்த மாதிரி நம்ம வந்து ஒன்றுக்கு ஒன்று சுயற்சி முறையில் நம்ம வந்து முயற்சி பண்ணி பார்க்கும்போது அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக புரியும். அப்போது இதே பேட்டர்ன் அடுத்த மாதம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். ஏன்னா காலம் மாறிடும். பிப்ரவரி மாதம் மார்ச் மாதமாக மாறும்போது ஏதாவது ஒரு காலம் மாறும், வெயில் அதிகமாக இருக்கும், அப்போ இந்த மருந்து சூட் ஆகாது. அடுத்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா வெயில் இன்னும் உக்கிரமாக இருக்கும், அப்போ இந்த காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து அனுசரித்து தான் நம்ம வந்து போகணும். அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம அந்த ஆராய்ச்சி பண்ணுவோம். அந்த ஆராய்ச்சி கூட நீங்களும் நம்ம கூட சேர்ந்து என்னுடைய வந்து பயணம் பண்ணுங்கள். அது இந்த பயணத்தில் உங்களுடைய ஆதரவு ரொம்ப முக்கியம் எனக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க முதல்ல சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு அந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். அண்ட் நிறைய பேருக்கு வந்து சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எந்த அளவுக்கு இந்த விஷயத்தை நம்ம கொண்டு போய் மக்கள் மத்தியில் சேர்க்க போகிறோமோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கலாம். அந்த ஒரு எண்ணத்தில் தான் நான் சொல்கிறேன். ப்ளஸ் எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சேனல் வந்து ஒரு நல்ல பீக்கில் போகும்போது, நல்லா வளரும்போது எனக்கும் ஒரு ஹாப்பினஸ் இருக்குது. ஏன்னா நம்ம போட்ட அந்த முயற்சி நமக்கு இந்த அளவுக்கு வந்து ஒரு ரெகக்னைஸாக நமக்கு திருப்பி வரும்போது பார்த்து வெகுமதியாக நமக்கு நீங்கள் தரீங்க அப்படின்னும்போது எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆறுதலாகவும் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாகவும் இருக்கும் அப்படின்னு தான் நான் உறுதியாக நம்புகிறேன். அந்த விஷயத்தில் நான் வந்து அந்த உரம் கலந்த போட்ட வீடியோலாம் என்கிட்ட வந்து ஒரு 3-4 டேஸ் முன்னாடிலாம் போட்டிருக்கேன். நாளைக்கு மேபி நான் இந்த மெடிசன் வாங்க போகிறேன். போயிட்டு தென்னை மரங்களுக்கு வந்து கொஞ்சம் உரம் வாங்கணும். ஒரு 40 மூட்டை உரம் வாங்கணும். அதை வாங்கிட்டு வந்து தென்னை மரங்களுக்கு போடணுங்க. அதை நான் இன்னும் நிறையா ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்க போகிறேன். மல்லிகை என்ன பண்ணுறாங்கிறத நான் அதையும் சொல்கிறேன் உங்களுக்கு. தொடர்ந்து நம்ம சேனலோட நீங்கள் வந்து அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம். என்னென்ன தகவல் இருக்குன்றது நான் உங்களுக்கு.